அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 16/5/2025 வைகாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54. சூரிய லக்னம் ரிஷபம். ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அணுகுமுறையிலும் திட்டங்களிலும் பொறுமை தேவை. இறை வழிபாட்டின் மூலம் மன அமைதி பெறலாம். பணிகளை திறமையாக மேற்கொள்வதை கடினமாக உணர்வீங்க. சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொறுமையுடன் இருந்து உங்களுடைய துணையிடத்தில் அன்பை பெறுவீங்க. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். இது உறவை பாதிக்கும். இன்று கூடுதல் செலவுகள் ஏற்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்படலாம். தியானம் மூலம் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி பணியாற்ற வேண்டும். இதன் மூலம் தடைகளை சமாளித்து சிறப்பாக செயலாற்ற இயலும். சில பிரச்சனைகள் உங்களுடைய துணையை சமாளிப்பதை கடுமையாக இருக்கக்கூடியதாக உணர்வீங்க. கவனமற்ற வார்த்தைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பண புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்குது. செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, அனுகூலமான ஒரு நாளாக இருக்குது. உங்கள் தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ளக்கூடியதாகவும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணியிட சூழல் சாதகமாக இருக்கு. கடின உழைப்பிற்கான கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். நேர்மறையான அணுகுமுறை மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு பிரச்சனைகள் பிணைப்புகள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக பணவரவு காணக்கூடிய நாள். சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டகரமான நாள். உங்களுடைய செயல்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. பணியில் உங்களுடைய செயல்திறனில் வெற்றி பெறுவீங்க. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் உறுதியான மனநிலை காணப்படலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நல்ல பலன்களுக்கான நம்பிக்கையுடன் இருங்கள். கடினமாக உழைத்த போதிலும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணியிட சூழல் கடினமானதாக இருக்கு. உங்களின் மாறுபடும் மனநிலை காரணமாக எளிதில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியாக இருக்க உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். கணிசமான தொகை சேமிப்பதற்காக உங்களுக்கு குறைந்த வாய்ப்புகளே இருக்குது. இன்று பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு அதிர்ஷ்டம் காணப்படாது. சளி மற்றும் இருமல் பாதிப்பிற்கு உள்ளாகலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்காது. நல்ல பலன்கள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்று அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். உங்களுடைய மனதில் பதட்டம் காணப்படும். இதனை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய மனநிலையை தவிர்ப்பது நல்லது. அமைதியை மேற்கொள்ளுங்கள். விலை மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அவற்றை இழக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்குது. உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நட்பு வட்டாரம் விரிவடையும். பணியிடத்தில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களுடைய செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த புதிய யுக்திகளை நீங்கள் கையாள வேண்டும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் சமநிலையோடு நீங்கள் பழகுங்கள். உங்கள் பிரியமானவர் உங்களுடன் அன்பாக உணரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரவு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். இதனால் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க இயலும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான பலன்கள் கிடைக்காது. நல்ல பலன்களுக்கான சமநிலையான அணுகுமுறையோடு சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். பணியில் கவன சிதறல் ஏற்படாத வகையில் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை திறன்பட ஆற்ற பிறரின் ஆலோசனையை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனதில் காணப்படும் தேவையற்ற பதட்டம் காரணமாக அற்ப காரணங்களுக்காக உங்கள் துணையிடத்தில் தவறுகளை கண்டுபிடிப்பீங்க.
மிதமான பணவரவு காணக்கூடிய நாள். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு குறைவு. தோலெரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அதிக பொறுமை தேவை. நல்ல வாய்ப்புகள் தவறாமல் பார்த்து கொள்ளுங்கள். உறுதியான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள நீங்கள் இருவரும் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்கள். பண இழப்புகள் காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கால்வலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது சிறந்தது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். வெற்றி காண்பதற்கான திட்டமிட்டு செயல்பாடுகள் தேவை. பதட்டப்படாமல் உங்களுடைய செயல்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை ஆற்றும் போது தவறுகள் ஏற்படாமல் நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது சிறந்தது. உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள முயற்சிங்கள். இல்லையெனில் தேவையற்ற குழப்பங்கள் சூழ்நிலைகள் பாதிக்கும். அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. இன்று செலவுகள் அதிகமாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. என்றாலுமே சிறிய அளவில் கண்கள் மற்றும் பற்களில் சிகிச்சை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தன்னம்பிக்கையுடன் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்க. வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் மற்றும் உறுதி உங்களிடம் காணப்படலாம். பணியிடத்தில் நீங்கள் துடிப்புடன் செயல்படுவீங்க. உங்கள் திறமையின் மூலம் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான உறவை அனுபவிப்பீங்க. இருவருக்கும் இடையே உறவின் நல்ல ஒரு பிணைப்பு காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமான நோக்கத்திற்கு நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்று அசௌகரியங்கள் அதிகரித்து காணப்படலாம். திறமையுடன் பணியாற்ற வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. உங்களின் தனி திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்குது. சிறிய அளவிலான கடன் வாங்குவீங்க. இது உங்களுடைய சேமிப்பை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.